Audio Jungle. Audio Jungle.
நேற்றைக்கு வந்து அதிகாலை பி முட்லூரிலிருந்து பரங்கிப்பேட்டை வ- அஹ் வழியாக வரும் பொழுது ஒரு வயல்வெளியில் வந்து பரங்கிப்பேட்டையை சார்ந்த பர்கத் நிசா என்ற பெண்மணி அஹ் மர்மமான முறையில் அஹ் இறந்து கிடந்தார். அவர் அருகே வந்து அந்த டூ வீலரும் கிடந்தது. அதை பார்ப்பதற்கு வந்து ஒரு ரோடு ஆக்சிடென்ட் மாதிரி தெரிந்தது. பட் இருந்தாலும் காயங்களை வைத்தும் கழுத்தில் இருக்கிற காயங்களை வைத்தும் இது ஒரு மர்மமான முறையில் ஆஹ், ஆஹ், இறப்பு நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால உடனடியாக ஆஹ், சந்தேக மரணம் என்று வழக்கு பதிவு செய்யப்பட்டு ஆஹ், பரங்கிப்பேட்டை ஆஹ், காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கை கண்டுபிடிக்கும் பொருட்டு துணை கண்காணிப்பாளர் சிதம்பரம் ஆஹ், தாமஸ் மற்றும் ஆஹ், பரங்கிப்பேட்டை ஆய்வாளர் ஜெர்மின் லதா மற்றும் உதவி ஆய்வாளர்கள் செந்தில்குமார் மற்றும் சுரேஷ் முருகன் தலைமையில் வந்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டது. தனிப்படைகள் வந்து தீவிர விசாரணை செய்தார்கள். இதில் வந்து தீவிர விசாரணை செய்ததில் இப்போ வந்து இதில் குற்றத்தில் ஈடுபட்ட அகில்ராஜ் அண்டு அஜய், இன்னொருவர் வந்து வீரம்மாள் மற்றும் அஹ், அஹ், ஷேக் இஸ்மாயில் போன்ற நான்கு நபர்களை வந்து பிடித்து விசாரணை செய்யப்பட்டு வருகிறது. இதில் என்னன்னா, இந்த ஷேக் இஸ்மாயில் என்பவர் வந்து பி முட்லூர் அருகே கிளாசிக் ஹோட்டலில் வந்து ஒரு மேனேஜராக பணிபுரிகிறார். ஸோ அதே ஹோட்டலில் வந்து இந்த பாத்திரங்கள் கழுவு வேலையை செய்வது வந்து வீரம்மாள். ஸோ இரண்டு பேருக்கும் இடையே தொடர்பு ஏற்பட்டுள்ளது. இந்த ஷேக் இஸ்மாயில் தான் இறந்து போன பர்கத் நிஷாவோட கணவர் ஆவார். இவங்களுக்கு வந்து அஹ், குழந்தைகள் கிடையாது. பட் இருந்தாலும் வந்து அவர் வந்து அந்த ஹோட்டலில் வந்து வேலை செய்து கொண்டிருந்தார். வீரம்மாளுக்கும் இந்த பர்கத் நிஷாவுக்கும் வந்து சாரி இந்த ஷேக் மிஸ் இஸ்மாயிலுக்கும் வீரம்மாளுக்கும் வந்து தொடர்பு ஏற்- ஏற்பட்டு வருகிறது. அதனால இந்த பர்கத் நிஷா வந்து அடிக்கடி இந்த வீரம்மாளையும் அவருடைய மகன் அகில்ராஜையும் வந்து வார்ன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, நீங்க வந்து என்னுடைய கணவர்கிட்ட வந்து தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது அப்படின்ட்டு. பட் இருந்தாலும் வந்து அந்த தொடர்பு வந்து கண்டினியூ ஆகுது. ஸோ அதன் பேர்ல வந்து இந்த அகில்ராஜ், வீரம்மாள், இன்னொருத்தர் அஜய், இவங்க வந்து மூணு பேரும் வந்து கூட்டாக அஹ், முடிவு செய்து இந்த அம்மா வந்து அடிக்கடி வந்து நம்மளை வந்து திட்டுது, தொந்தரவு செய்யுது, அதனால இந்த அம்மாவை வந்து ஏதாவது பண்ணணும் அப்படின்ற நோக்கில் தான் நேற்றைக்கு, அதாவது முந்தா நாள் இரவு வந்து பர்கத் நிசா வந்து வேலை முடித்து விட்டு இந்த கிளாசிக் ஹோட்டல்லேருந்து இதுக்கு வந்து பரங்கிப்பேட்டைக்கு வரும் வழியில பின்னாடியே இரண்டு சக்கர வாகனங்கள் இந்த அகில்ராஜும் அஜயும் வந்து அவங்கள வந்து தடுத்து நிறுத்தி அடித்து அந்த துப்பட்டாவில் வந்து கழுத்தை நெரித்து முகத்துல வந்து காலால் எட்டி உதைத்தும் கொலை செய்ததாக அவங்க ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துள்ளார்கள். இப்போ வந்து அவர்களை வந்து கைது செய்திருக்கிறோம். மேற்கொண்டு விசாரணை செய்து வருகிறோம். இதுல வேற யாராவது தொடர்பு இருக்கிறதா, இதுதான் இப்போதைக்கு.
சார், இப்போ எத்தனை பேரை வந்துட்டு அஹ், அஹ், கைது பண்ண போகிறோம்?
கொலை யார் தூண்டுறாங்க சார்?
அது அந்த டீட்டெயில்.
அதான் இதுல வந்து அகில்ராஜ், அஜய், அவரோட நண்பர் அஜய், வீரம்மாள் அண்ட் சேகேஷ் முத்து, நாலு பேர்.
ஏதாவது
கொலை யார் சார்?
வீரமாலுக்கும் பாய்க்கு என்ன சார் சம்மந்தம்? கொலையில
வீரம்மாள் பாய்க்கு தான் தொடர்பு, கள்ள தொடர்பு இருக்கு.
கொலையில கொலையில.
அவங்க தான் வந்து இந்த வீரம்மாள் தொடர்பை வந்து இந்த பரகத்நிஷாவுக்கு பிடிக்கல. ஸோ அதனால வந்து அவங்க வந்து அடிக்கடி இந்த வீரம்மாளையும் அகில்ராஜையும் வந்து திட்டிக்கிட்டே இருக்காங்க. நீங்க ஏன் என் கணவரோட வந்து தொடர்பு வச்சிருக்காங்க? அது சம்பந்தமாக காவல் நிலையத்திலையும் வந்து புகார் கொடுத்துருக்காங்க. அது விசாரணை செய்யப்பட்டு கண்டித்து விட விட்டுருக்காங்க, இந்த மாதிரி தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது. அதையும் மீறி தொடர்பு வச்சது, ப்ளஸ் வந்து வீரம்மாளை வந்து அடிக்கடி திட்டுறது, அவர் பையனை திட்டுறது, இந்த அம்மா திட்டின உடனே ஸோ இந்த அம்மாவை ஏதாவது பண்ணணும் அப்படின்ற நோக்கத்துல தான் இந்த முடிவு எடுக்கணும்.
சார், எதை ப- ஆயுதங்கள் எதை பயன்படுத்தப்பட்டதா இல்லை வெறும் துப்ப துப்பட்டா?
இல்லை, இதில் ஆயுதங்கள் எதுவும் பயன்படுத்தலை, துப்பட்டா வச்சு. ஏன்னா அந்த அம்மா சிங்கிளாக இருந்தால் இவங்க ரெண்டு பேரும் துப்பட்டா வச்சு கழுத்தை நெருக்கி தான் கொலை செய்திருக்கிறார்கள். அதற்கான எவிடன்ஸ்.